இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும்.
சிப்பியில் தப்பிய நித்திலமே.
அத்தியாயம் 12. தன் காரில் அமர்ந்து எதிரில் இருந்த கடலை வெறித்துக் கொண்டிருந்தான் சித்தார்த். அந்த ஆள் தங்கள் வாழ்வில் மீண்டும் வருவார் என்று எதிர்பார்க்கவே இல்லை அவன். இவருக்கு அப்படி ஒரு பழி உணர்வு இருக்கும் என்று அவன் எண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் கொஞ்சமும் மாறாமல் அப்படியே எப்படி இருக்க முடிகிறது? அன்றாவது அவருக்கே தெரியாமல் நேர்ந்த தவறு. ஆனால் இன்று அவரின் செயல் மிகவும் கீழ்த்தரமான ஒன்றாக அவனுக்கு தோன்றியது. சபா செக்ரட்டரி அவனுக்கு தகவல் தராமல் போகவே ஏதோ யோசனையோடு வெளியில் வந்தவன் விழிகளில் ராமானுஜம் சார் கண்ணில் பட அவரிடம் சென்று பேசினான். அவரோ, எனக்கு வயசாயிடுச்சு, இளைஞர்களுக்கு வழிவிடுங்கன்னு சொன்னாங்க சித்தார்த். நானும் விலகிட்டேன். ஆனா இப்ப இருக்கிற பையன் சிலரோட பேச்ச கேட்டு வேலை பாக்குறான். முக்கியமான சில சபா மெம்பர்ஸ் இப்ப வர்றதில்ல. அதனால அவங்க வச்சதுதான் சட்டம். கச்சேரிக்கு கூப்பிட்டா போறதோட சரிப்பா. இப்பெல்லாம் நான் எதுலயும் தலையிடுறதில்ல. நீங்க ஸ்மிருதிக்கு வேற வழியில முயற்சி பண்ணுங்க என்று சொல்லி சென்றார். அப்படியானால் ஸ்மிருதியை கச்சேரிக்கு அழைக்க வேண்டாம்னு அந்த நபர் சொல்லி இருக்கணும் என்று முதல் நாள் கூகுள் ஆண்டவர் மூலம் தெரிந்து கொண்ட செய்திகளை வைத்து அவனே முடிச்சு போட்டுக் கொண்டான். மனக்கடல் பொங்கியதும் அதை தணிக்க அலைகடலை காண வந்து காரில் அமர்ந்த வண்ணம் வெறித்துக் கொண்டிருக்கிறான். அவனின் மனதில் ஸ்மிருதி சரியென்ற தருணத்தில் அவளை இதில் புகுத்திவிட வேண்டும், இல்லாவிட்டால் மீண்டும் முருங்கை மரம் ஏறிவிடுவாள், இதெல்லாம் வேண்டாம் என்று தோன்றிக் கொண்டே இருந்தது. சிலரை தொடர்பு கொண்டான். அவனுக்கு வேண்டிய விஷயங்கள் கிடைக்க மனம் சற்றே நிம்மதியடைந்தது. வீட்டை நோக்கி காரை செலுத்தியவனை அழைத்தது அவனின் நியூ மாடல் மொபைல். அதில் தெரிந்த வேதாவின் பெயரை கண்டு காரை சாலையோரத்தில் நிறுத்திவிட்டு அதை ஏற்று காதில் பொருத்தினான். சித்தார்த், எப்படி பார்க்க என்று கரிசனையாக வந்த வார்த்தைகளை கேட்டு உதட்டில் புன்னகை மலர்ந்தது. நல்லா இருக்கேமா, சொல்லுங்கம்மா என்றவரை பேச அவன் ஊக்கியதும், இல்ல இல்ல சித்தார்த், சர்வா கிட்ட பேசணும் போல இருந்தது. அன்னைக்கு அவன் பாட்டின்னு கூப்பிட்டது இன்னும் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு என்று சொல்லும் போதே அவர் குரல் தழுதழுத்தது.
அம்மா, எதுக்குமா கண் கலங்குறீங்க? எப்ப வேணாலும் நீங்க சர்வா கூட பேசுங்க, வந்து பாருங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையா என்று சித்தார்த் அவனிடத்திலிருந்து அனுமதி அளித்தாலும் மனதின் மூலையில் ஸ்மிருதியின் பயமும் அழகப்பனின் மாறாத குணமும் வந்து போகத்தான் செய்தது. இல்ல சித்தார்த், அதெல்லாம் சரியா வராது. அன்னைக்கு அவனை நான் பார்க்காமலே இருந்திருக்கலாம். இப்படி பாசத்தை கண்ணுல பார்த்துட்டு மனசு ஒரு இடத்துல நிறுத்தினா சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது. விடு, ஒரே ஒரு முறை மட்டும் அவனோட போன்ல பேசுற சித்தார்த் என்றார். அம்மா, உங்களுக்கு இதை கூட செய்ய மாட்டேனா என்று ஆதங்கம் கொண்ட சித்தார்த்திடம், என் பையனோடவே மறுபடி பேச வச்சது நீதானே சித்தார்த். உங்க கச்சேரிக்கு டிக்கெட் கொடுத்து அவனையும் வரவழைச்சு என்னை என் பையனோடவும் மருமகளோடவும் மறுபடி சந்தோஷமா இருக்க வச்சதே நீதானே என்று பழைய நிகழ்வுகளில் அவர் கண்ணீர் விட, அம்மா என்று அழைத்தவன் அதற்கு மேல் அவரிடம் ஆறுதல் என்று எது பேசினாலும் அது அவருக்கு வலியை மட்டுமே கொடுக்கும் என்று உணர்ந்து அமைதியானான். சரிப்பா, எப்ப முடியும்னு ஒரு போன் பண்ணு, நானும் அவர் இல்லாத நேரத்துல கூப்பிடுறேன் என்று சொல்லி போனை வைத்தார். கணேஷின் நினைவுகளை அடிக்கடி அவனுக்கு எழுந்து மனதை வருத்தியது. அவனின் நட்பும் அதனால் மகிழ்ச்சியாக கழித்த நாட்கள் அவன் வாழ்வில் மறக்க முடியாதவை. ஆனால் அதன் பின்னான 1.5 ஆண்டுகள் இன்னும் பச்சை ரணமாக ஆறாமல் மனதில் நிற்கிறது. சர்வாவின் பிறப்பும் அதில் இருக்கும் பிரச்சனையும் நாளை சர்வாவுக்கே சொன்னால் புரியுமோ என்னவோ. அதே பயம்தான் ஸ்மிருதிக்கும். ஆனால் இதில் அவர்கள் தவறு என்ன இருக்கிறது? சித்தார்த், ஸ்மிருதி, கணேஷ், கீதா என்று நால்வரும் இதில் ஒன்றும் அறியாமல் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டவர்களே. ஏதேதோ யோசித்த புத்தியும் மனதும் வீட்டை அடைந்ததும் மறக்காமல் வேதாவுக்கு போன் செய்து சர்வாவோடு பேச வைத்தது. தங்கள் வாழ்க்கையில் குழந்தையின் வருகையை ஆசையாய் எதிர்பார்த்தாலும் முன்னை போல அழுது வடியாமல் வெறித்து கொண்டிருக்காமல் வரும்போது வரட்டும் என்ற எண்ணத்தோடு 3 மாதங்களை நால்வரும் மகிழ்ச்சியோடு ஒன்றாகவே கழித்தனர். கீதாவும் ஸ்ருதியும் நல்ல சிநேகிதிகளாக கச்சேரிக்கு போவது, அதற்கான ஷாப்பிங், கீதாவின் ஆசைக்காக வீட்டிலிருந்தே வேலை என்று அவர்கள் வாழ்க்கை அழகாகவும் ஆனந்தமாகவும் சென்று கொண்டிருந்தது. சித்தார்த்தின் உதவியோடு வேதாவும் கணேஷும் ஸ்மிருதியின் கச்சேரியில் சந்தித்து பேசிக்கொள்ள இது அழகப்பன் கண்களிலிருந்து மறைக்கப்பட்டது. அவருக்கு கர்நாடக இசையில் ஆர்வம் இல்லாததால் அவர் அதற்கு வராமல் போக தாயும் மகனும் அவ்வப்போது பேசிக்கொள்ளவும் அளவலாவும் வசதியானது. இடையில் கீதாவுக்கு நாட்கள் தள்ளி பின் மீண்டும் மாதவிடாய் வந்துவிட கீதாவின் மனதில் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது.
ஸ்மிருதிக்கு எந்த மாற்றமும் இல்லாமல் இல்லை என்ற நிலையை நீடிக்க திருமணமாகி ஒரு வருடம் முடிந்து விட்டதால் மருத்துவரை அணுக முடிவெடுத்தாள் ஸ்மிருதி. சித்தார்த்தோ இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம் என்று சொல்ல அவளோ பிடிவாதமாகவே மருத்துவ பரிசோதனைக்கு தயாரானாள். இதே நிலை கீதா கணேஷ் தம்பதியிடமும் பிரதிபலித்தது. நால்வரும் ஒன்றாகவே புதிதாக உருவான ஃபெர்டிலிட்டி மருத்துவமனையை அணுகினர். ஸ்மிருதி சித்தார்த் இருவரும் மருத்துவரை காண அவரோ இருவருக்கும் பரிசோதனைகளை எழுதி கொடுத்தார். இது என்ன சித்து, ரெண்டு பேருக்கும் டெஸ்ட் எழுதியிருக்காங்க, எனக்கு பார்த்தா போதாதா என்று கணவனிடம் குறைப்பட்டாள் ஸ்மிருதி. ஏண்டி எனக்கெல்லாம் குறை இருக்காதா, இல்ல இருக்கக்கூடாதா என்று புருவத்தை தூக்கி சித்தார்த் கேட்டதும் ஸ்மிருதிக்கு திக்கென்று இருந்தது. என்ன இப்படி பேசுறீங்க சித்து, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாம வேற ஹாஸ்பிட்டல் போலாம் என்று பதற்றம் கொள்ள, ஏய் இருடி, எனக்கும் பாக்குறதால என்ன குறைஞ்சிட போகுது? ஒருவேளை என்கிட்ட குறை இருந்தா நான் மருந்து சாப்பிடுறேன், தப்பாலாம் எதுவும் யோசிக்க மாட்டேன், கவலைப்படாம வா என்று அவளோடு பரிசோதனைக்கு சென்றான். அதே நிலவரம்தான் இங்கும். கணேஷும் கீதாவும் பரிசோதனைக்கு செல்ல scan, ovary testing, sperm count என்று அனைத்து பரிசோதனைகளும் அவரவருக்கு நடக்க பெண்கள் திக் திக் என்று பரிசோதனை முடிவு வரும் நாளுக்காக காத்திருந்தனர். 2 நாட்களுக்கு பிறகு தனித்தனியாக சென்று மருத்துவ அறிக்கையை வாங்கியவர்கள் முகம் வாடியும் சுருங்கியும் போயிருந்தது. தங்களுக்கு இப்படி என்று சொன்னால் நண்பனும் அவன் மனைவியும் வருந்துவர் அல்லது தவறாக நினைப்பர் என்று மற்றவர் மறைக்க உண்மை அன்றே குழிக்குள் வைத்து மூடப்பட்டது. விதி யாரை விட்டது? உண்மையை அன்றே ஒருவருக்கொருவர் பரிமாறியிருந்தால் பின்னால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் இல்லாமல் போயிருக்குமோ என்னவோ. ஸ்மிருதி வீட்டினுள்ளேயே அடைந்து கிடக்க சித்தார்த் எவ்வளவு சொல்லியும் அவளால் அந்த அறிக்கையை நம்ப முடியவில்லை. அவளின் கனவுகள் இனி கனவாகவே இருக்கட்டும் என்று எண்ணம் வந்துவிட்டது அவளுக்கு. தனக்காக பார்த்து பார்த்து நடந்து கொள்ளும் கணவனுக்காக அவனின் சிறு குறைபாட்டின் காரணமாக பிள்ளை பேறு தள்ளி போவதை உணர்ந்து அந்த ஆசையை அப்படியே ஒதுக்கினாள். ஆம், குறை சித்தார்த்திடம். சித்தார்த்தின் விந்து எண்ணிக்கை குறைபாட்டை சரி செய்ய மருந்துகள் வழங்கப்பட்டதோடு அவனுக்கு ஆலோசனையும் அளிக்கப்பட்டது. அவனின் பணியிட டென்ஷன்கள் அவன் உடலில் எந்த விதமான எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்று அவனுக்கு மருத்துவர் விளக்க அவனும் அதன் தாக்கங்களை புரிந்து கொண்டான். அவன் இயல்பாக இருப்பதாக காட்டிக் கொண்டாலும் அவன் மனதில் புயல் வீசிக் கொண்டிருப்பதை உணர்ந்த ஒரே ஜீவன் ஸ்மிருதி மட்டுமே. அவனுக்கு ஆறுதலாக இருந்தாள். குழந்தை பற்றிய பேச்சை அறவே விட்டுவிட்டாள். அவனின் மருந்துகளை சரிவர கொடுத்தாலும் அவனின் மனநிலை மேல் அதிக அக்கறை எடுத்தாள். என்ன இருந்தாலும் தன் ஆண்மையில் குறை என்ற ஒன்றை அவ்வளவு எளிதாக ஆண்களால் கடந்துவிட முடிவதில்லை.
அவனை அறியாமல் சிறு சிறு எரிச்சல்கள் வர துவங்கியது. அவனே அனைவரிடமிருந்தும் மெல்ல விலக பார்த்தான். ஆனால் ஸ்மிருதி அதற்கு இடமளிக்காமல் அவனை தன்னோடு மேலும் இறுக்கிக் கொண்டாள். அது அவனுக்கு பெரிய ஆறுதலை அளித்தது. ஒரு தம்பதிக்கு குழந்தை இல்லை என்றால் எளிதாக மலடி என்று பெண்ணுக்கு பட்டம் வழங்கும் சமூகத்தில் ஆண்களை குறித்த கேள்விகள் எழவே செய்வதில்லை. ஆணோ பெண்ணோ குழந்தை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு மட்டும் ஆசையில்லையா என்ன? காலமும் சூழலும் அதற்கு சாதகமாக இருக்க வேண்டாமா? பெண்ணை மட்டுமே குறிவைக்கும் சமூகத்தில் ஆணின் குறைபாடுகள் வெளியே தெரிந்தால் அவனின் மதிப்பு வெகுவாக குறைந்து முதுகுக்கு பின்னான கேலிகள் அதிகரித்து அவனின் மனநிலையை பெரிதும் ஆட்டம் காண செய்து விடுகிறது. பல நாள் பழகும் மனிதர்களே அதை செய்கின்றனர் என்பதுதான் கசப்பான உண்மை. பொதுவாக பெண்கள் பாதிக்கப்படுவது எவ்வளவு உண்மையோ அதே போல ஆண்களின் வட்டத்தில் இதுபோன்ற விஷயங்கள் பரவினாலும் மனோரீதியாக அவர்களின் பாதிப்பு அதிகரித்து விடுகிறது. அடுத்த மாத செக்கப்பில் அவனிடம் முன்னேற்றம் இல்லாமல் மேலும் பாதிப்பு தெரிய அவனை அதற்கான மனநல ஆலோசனைக்கு மருத்துவர் பரிந்துரை செய்தார். ஸ்மிருதியின் பொறுமையும் மனநல ஆலோசனையின் பயனும் சேர்ந்து அவனுக்கு நல்ல மாறுதலை அளித்தது. இது சின்ன குறைபாடுதான், சரியான மருத்துவ உதவியோடு இதனை சரிப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை வர வர அடுத்த மாதத்தில் அவனிடம் முன்னேற்றம் தெரிந்தது. இவர்களின் பிரச்சனைக்குள் மூழ்கியிருந்த காலகட்டத்தில் கணேஷையும் கீதாவையும் மறந்தனர். எப்படியும் அவர்களிடம் குறைபாடு இல்லாததால் நாம் நம்மை கவனிப்போம் என்ற முன்னிலை உணர்வில் அவர்கள் இருவரையும் அவ்வப்போது சந்தித்து பேசினாலும் அதிக ஒட்டுதல் முன்னை போல இல்லை. எங்கே தன் குறைபாடு கணேஷுக்கு தெரிந்து தன்னை தவறாக நினைப்பானோ என்று சித்தார்த் சற்றே விலகி இருக்க அதே நிலை அந்த பக்கமும் நீடித்தது. அங்கே கீதாவின் கருமுட்டையில் சிறிய குறைபாடு இருப்பதாக வந்த மருத்துவ அறிக்கையில் அவர்கள் நிலையும் ஸ்மிருதி சித்தார்த் போலவே அமைந்தது. எந்த ஒன்றும் நமக்கு நெருக்கமானவர்களிடம் பகிரும்போது மனதுக்கு ஆறுதல் தரும். ஆனால் சில அந்தரங்கங்களை அந்தரங்கமாகவே வைத்துக் கொள்வதுதான் சாலச் சிறந்தது. ஏனென்றால் இன்றைய நண்பன் நாளைய எதிரியானால் நமது அந்தரங்கள் அனர்த்தங்களாகி அடுத்தவர்களுக்கு காட்சி பொருளாகிவிடும். அதனால் நால்வரும் தங்கள் அந்தரங்கத்தை அந்தரங்கமாகவே வைத்துக் கொண்டனர். சித்தார்த்தும் கணேஷும் அவ்வப்போது அலுவலகத்தில் பேசிக் கொண்டாலும் அது போதுமானதாகவும் பேச்சில் மிகுந்த கவனமும் இருந்தது. ஸ்மிருதிக்கு பாட்டு ஒன்றே மருந்தாக அமைந்தது. இதற்கிடையில் அடிக்கடி போனில் பேசும் பார்வதியின் குத்தல் பேச்சுக்கள் வேறு. அவரிடம் சென்று சொல்ல முடியுமா? அம்மா தாயே, கொறை எனக்கு இல்ல உன் புள்ளைக்குன்னு.
அப்படி சொல்ல எந்த மனைவிக்கும் மனம் வராது. தன் கணவன் யார் முன்னாலும் தலைகுனிந்து நிற்பதை அவர்கள் விரும்புவதே இல்லை. கேட்க சினிமாத்தனமாக இருந்தாலும் இதுவே உண்மை. எந்த ஏச்சு பேச்சையும் கேட்க தயாராக இருக்கும் மனம் கணவனை அடுத்தவர் சொல்ல பொறுக்காது. ஸ்மிருதி அமைதியே உருவானாள். அவளின் இயல்புகள் சித்தார்த்துடன் மட்டுமே என்று குறுகியது. இதற்கெல்லாம் வெடியலாக வந்ததுதான் சர்வாவின் பிறப்பு. ஆனால் எப்படி?
மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.